கவர்மெண்ட்டுக்கு என்னதான் சார் பிரச்சனை? அதாவது கவர்மெண்ட்டு கூட பேச்சுவார்த்தை நடத்த போகிறதுக்கு எவன் பேச்சுவார்த்தை நடத்த போகிறானோ அவன் பயந்தான் பரவாயில்ல, பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு கவர்மெண்ட்டு பயப்படலாமா? அவங்க என்ன இது இல்லை சார், இது கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி ஆகிட்டு இருக்குன்னா ஒரு பீப்புள் மூவ்மெண்ட்டாக மாறிக்கிட்டு இருக்கு. முதல்ல வெறும் தூய்மை பணியாளர்கள் மட்டும்தான் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க பண்ணப்போ கண்டுக்கல. செலிப்ரிட்டிஸ் கூட போனாங்க, சின்மயி போனாங்க, சனம் செட்டி போனாங்க, இன்னும் நிறையா பேர் வந்து போனாங்க. ஆனால் எல்லோரும் போனாலும் எதிர்கட்சியிலேருந்து யாரும் போயிட்டு ஆதரவு தெரிவித்த மாதிரி தெரியலன்னு வைங்களேன். ஆக்சுவலி இதெல்லாம் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. ஆனால் இதில் அவங்களுக்கும் தொடர்பு இருக்குன்றதுனால ஒருவேளை அவங்க அமுக்கி வாசிக்கிறாங்களான்றதும் தெரிய மாட்டேங்குது. அவங்க கேட்குறது ஏன் எங்களுக்கு சொன்னீங்களேயா, சொன்னதை செஞ்சு கொடுங்க, வேறு எதுவும் கேட்கல. அவங்க புதுசாக எதையும் வந்து முன்னாடி வச்சு இதையெல்லாம் சேர்த்து எங்களுக்கு பண்ணு அப்படிலாம் சொல்லவே இல்லை. எங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு பிரச்சனைன்னு வந்தப்போ அந்த பிரச்சனைக்கு நீங்கள் குரல் கொடுத்து பக்கபலமாக நின்று ஒன்றரை பக்கத்துக்கெல்லாம் கடிதம் எழுதுனீங்களே, இப்போ அதை ஏற்ற நாங்கள் திரும்ப செய்ய சொல்கிறோம். நீங்கள் அப்போ ஆப்போசிட்டில் உட்காந்துருந்தீங்க. நானாக இருந்திருந்தா இந்நேரம் நான் வந்து இப்படிலாம் விட்டுருப்பேனா, உங்களை நான் என் புள்ள மாதிரி பார்த்துக்க மாட்டேனா, உங்கள் கஷ்டம் எனக்கெல்லாம் தெரியாதுன்னா நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு என்னென்னமோ பேசுனீங்களேப்பா. அந்த பேசுன வாய் தான் எங்கேன்னு கேட்குறோன்றாங்க. இப்போ தள்ளு முள்ளாயிட்டுருக்கு. போலீஸுக்கும் போராட்டக்காரங்களுக்கும் இடையில ஒரு பெரிய சண்டையாக போக ஆரம்பிச்சிச்சு. இது அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த விவசாயிகளை மோடி அடித்து துரத்துனாப்புல இல்லை, அவங்களுக்கு இந்த புல்லட் அவங்க உள்ளே வரவிடாமல் என்னென்னமோ பண்ணாங்கல்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு விஷயம். அவங்க என்ன கேட்குறாங்க, அவங்க என்ன நீங்கள் அடித்த கொள்ளையிலெல்லாம் எனக்கு பங்கு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, அவங்க கேட்குறது சாதாரண இருக்கிற சம்பளத்தை கூட ஏற்றி கொடுக்க சொல்லலையா, இருக்கிற சம்பளத்தை தான் கொடுக்க சொல்கிறேன், அவ்வளோதான் எங்களை. ஏன்னா எதுக்கு பர்மனெண்ட் ஆக்குனாங்கன்னா, இதையே அடுத்த வருஷம் இன்னொருத்தன் வருவேன், அவன் இன்னொன்று சொல்லுவான். இப்போ 16,000ன்றாங்க, அடுத்து 13,000 வாங்க, அடுத்து 10,000 வாங்க, அடுத்து டெய்லி 100 ரூபா தரேன்பாங்க. இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் வரக்கூடாது பிரச்சனை. ஒரு ஃபிக்ஸடான ஒரு அமௌண்ட்டு நீங்கள் இதே 16,000 ரூபாய்க்கு அவங்கள வந்து பர்மனெண்ட் ஆக்குனீங்கன்னா கூட பரவாயில்ல. நான் பர்மனெண்ட்டும் ஆக்க மாட்டேன், இருக்கிறதையும் தர மாட்டேன், கொடுக்குறத வாங்கிட்டு வாயை மூடிட்டு பேசாமல் கொத்தடிமையாக வேலை பாருங்கன்னு சொன்னால் எவன் தான் பார்ப்பேன்? அவனுக்கு குடும்பம் இருக்கா இல்லையா? இல்லை இவங்களுக்குலாம் அரசாங்கத்துலேருந்து எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா? 10,000 ரூபா மட்டும்தான் உனக்கு சம்பளம், மற்றது எல்லாம் ஃப்ரீ. உனக்கு பிரச்சனையில் மாதம் மாதம் மளிகை சாமான் வந்துடும், ஸ்கூல் ஃபீஸெல்லாம் நீ கட்ட வேண்டியதில்லை. சொல்லலாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் படிக்க வைங்களான்ட்டு. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலுமே ஒரு மினிமம் செலவுன்னு ஒன்று இருக்குல்லப்பா, அதெல்லாம் பார்க்கணும்ல. அவங்க திடீர்னு அவனை இறக்கி விட்டு அதான் நல்லா வாழ்ந்துட்டு இருந்த ஒருத்தன் திடீர்னு நடுத்தருவுக்கு வந்துட்டானா அவன் நிலைமை என்னன்றது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ எதுக்கு அவங்களை அடிச்சு துரத்துறிய? பேச்சுவார்த்தை 13 நாளாக போராடிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்தில் சுதந்திர தினம் வேறு வருது. எனக்கு அதை நினச்சா ஆச்சரியமாக இருக்குது. இன்னமும் போராடிட்டு இருக்கேன். 47க்கு முன்னாடி தான் அவங்கள்ட்ட போயிட்டு அடிபட்டோம் மிதிப்பட்டோம், அவங்களை எதிர்த்து போராடினோம், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி ஒப்பாரி வச்சோம். ஆனால் இப்போ அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமான போராட்டங்கள்லாம் இருந்திருக்கு.
பெரியார் அன்னைக்கே சொன்னார், இவங்க கிட்ட நாட்டை கொடுத்துட்டு போறியே நல்லாவா இருக்குது, இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா அப்படின்னு அன்னைக்கே பெரியார் சொன்னார். பேசாமல் நீனே இருந்து டெவலப் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போடான்னு முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி அதே பெரியாரை வச்சு தான் இவங்க படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட எந்த ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னா, அங்கே போராடுறவங்க எல்லாம் வந்து சமூக நீதிக்கு எதிரானவங்கன்னு பேசினாலும் பேசுவாங்க, சொல்ல முடியாது. எத்தனை பேரை அங்கே போய் எட்டி பார்த்தாங்க சொல்லுங்க. அங்கே பேச்சுவார்த்தையை போனவங்கெல்லாம் பேச்சுவார்த்தையாக பண்ணிட்டு வந்தாங்க. பேச்சுவார்த்தைகள்லாம் போல மிரட்டினாங்க, லிட்ரலாக மிரட்டினாங்க. ஏன் மீடியாக்களை போகிறப்பயே என்ன சொன்னாங்க, நாங்கள் எப்போ சொன்னோம், நாங்கள் சொன்னோமா, சொன்னதெல்லாம் அப்படியே உசுரோடு இருக்குது சார், அது செத்த சொன்ன விஷயம் செத்து போகலை. ஏன்னா சொன்னதெல்லாம் மீடியாவில் ரெக்கார்ட் ஆகி உட்கார்ந்துருக்கு. அதெல்லாம் திரும்ப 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 போட்டு காட்டுவாங்க. அறிக்கையில் அப்படியே அச்சடித்து உட்காந்துருக்கு. அதையெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட போயிட்டு நீங்கள் என்னத்தை கேட்க முடியும்? இவங்க பிரச்சனையை கேவலம் இந்த ஒரு 3000 பேர் பிரச்சனையை உங்களால் சால்வ் பண்ண முடியலன்னா 8 கோடி பேர் பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணி எப்படி டீல் பண்ணுவீங்க? அதுக்கெல்லாம் என்ன பிளான் வச்சுருக்கீங்க? இப்போ அது வந்து ஒரு சாம்பிள். இப்போ இந்த 3000 பேர் இருக்காங்க, அது வந்து ஒரு சாம்பிள். இப்போ நாங்கள் வந்தால் எல்லாத்தையும் செஞ்சுருவோம், மாற்றிடுவோம், எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. போராட்டம்னா என்னன்னே தெரியாது. போராட போகிறதுக்கு கூட போராட்டமாக இருக்கும். எந்திரிச்சு போகிறதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு மனசே வராது. எப்படி இப்படி ஒரு கவர்மெண்ட்டை எதிர்த்து நம்மெல்லாம் செய்வோம் அப்படின்னு அவங்கெல்லாம் வந்து ஃபீல் பண்ணுற அளவுக்கு நாங்கள் ஆட்சி பண்ணுவோம்னு சொன்னாங்கல்ல, உண்மையிலே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the இதில் வந்து நின்றுட்டு இதை இவ்வளோ பெரிய பிரச்சனையை ஆக்கியிருக்கக்கூடாது. இல்லை, இதை எனக்கு தெரிஞ்சு ஐயா ஸ்டாலின் இதை வந்து ஒரு பிரச்சனையை நினச்சிருக்க மாட்டார். ஆனால் என்ன நடந்திருக்கும்னா, நீங்கள் கவலைப்படாதீங்க தலைவரே, நான் பார்த்துக்கிறேன், நான் இந்த பிரச்சனை நீங்கள்லாம் வந்து இந்த இதுக்கு வரணுமா என்ன, எப்படி சால்வ் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். இப்போ நான் பண்ண போகிற காரியத்தை பார்த்து நீங்கள் ஆடி போக போறியா அசந்து போக போறியேன்னு இருப்பாங்க. ஆள் இப்போ ஓஞ்சு போயிருக்காப்புல. என்னை ஒரு இடத்துல நிம்மதியாக இருக்க முடியலடா, எல்லாருமா சேர்ந்து என் பிராணனை வாங்குறீங்களேன்ற லெவலுக்கு தான் இருக்குது. பார்ப்போம் எந்த லெவலில் இவங்க முடிக்க போகிறாங்க. இவங்க வந்து முடிப்பாங்களா இல்லை அவங்கள பிரச்சனையை முடிப்பாங்களா இல்லை அவங்கள முடிப்பாங்களான்னு போக போக தான் தெரியும்.